Ninety six திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த தகவலை இயக்குனர் PremKumar வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் நைன்டி சிக்ஸ். இந்த திரைப்படத்தை இயக்குனர் PremKumar இயக்கியிருந்தார். பள்ளி பருவ கால காதல் கதையை அடிப்படையாக கொண்டு உருவான இந்த திரைப்படத்தில் விஜய் சேதுபதி, த்ரிஷா முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. தேவதர்சினி, பகவதி பெருமாள், ஆடுகளம் முருகதாஸ், ஜனகராஜ், கவிதாலயா கிருஷ்ணன் என பலரும் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தனர். மேலும் இந்த படம் மலையாளம், தெலுங்கு மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டது. தற்போது இயக்குனர் PremKumar karthi யின் இருபத்தி ஏழாவது படமான Meiyazhagan திரைப்படத்தை இயக்கி முடித்துள்ளார். இந்த திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தில் Arvindswamy, ராஜ்கிரண், Dsridivya உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தை டூடி நிறுவனம் சார்பில் சூர்யா மற்றும் ஜோதிகா தயாரித்துள்ளனர். இந்த நிலையில் Meiyazhagan திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியின் போது இயக்குனர் பிரேம்குமாரிடம் நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நைன்டி சிக்ஸ் திரைப்படம் முழுக்க முழுக்க காதல் கதையை மையமாக கொண்டு உருவானது. ஆனால் இதன் இரண்டாம் பாகம் காதல் இல்லாமல் குடும்ப பிரச்சனையை மையமாக கொண்டு உணர்வு பூர்வமான ஒரு கதையில் உருவாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.